அவர்கள் ஆரம்ப பிரார்த்தனை செய்யும்படியாக நான் அன்போடு கூட அழைத்து மகிழ்கிறேன். சகோதரி Martha Lazar, please do the opening prayer. Unmute yourself and pray.
எங்களை அருமையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த நல்ல வேளைக்காக தம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல நாளிலும் தேவனே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஜாய்ஸ் மேன்ஃபீல்டுங்கிறவரை குறித்து தேவனே ஸ்தோத்திரம் நாங்கள் கர்த்தாவை தியானிக்கும்படியாக அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படிப்பட்டதாக அவர்கள் இந்த பூமியிலே உமக்கான சேவையை ஆற்றினார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக கூடி வந்திருக்கிறோம். இந்த கர்த்தாவே ஸ்தோத்திரம், நிகழ்வை நீர் ஆசீர்வாதமாக நடத்தி தரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இதை பகிர்ந்து கொள்ள இருக்கிறதான சகோதரி மேபல் அவர்களையும் தேவனே நீர் பலப்படுத்தி அவர்கள் கர்த்தா ப்ரிப்பேர் பண்ணி வந்திருக்கிற காரியங்களை நேர்த்தியாக எங்கள் மத்தியிலே அதை உரையாற்றத்தக்கதாக நீர் அவங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என ஜெபம் பண்ணுகிறோம். கேட்கிறதான நாங்கள் அனைவரும் அப்படிப்பட்டதான தேவ ஊழியக்காரர்களுடைய பணிகளை நாங்கள் அறிந்து கொண்டு நாங்களும் எங்கள் பணிகளிலே அவற்றை நாங்கள் செயல்படுத்தத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு அருள வேண்டும் என ஜெபம் பண்ணுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தந்தையே, ஆமென்.
ஆமென். மிக்க நன்றி. ரொம்ப அருமையான ஒரு ஆரம்ப பிரார்த்தனையை செய்து முடித்திருக்கிற சகோதரி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு நண்பர்களே, உறவுகளே, இமயத்தில் இருந்தாலும் இதயத்தில் இருந்தாலும் மானுடத்தின் வேர்களும் விழுதுகளும் என்னவோ மாசற்ற இயேசு கிறிஸ்துவில் இருந்துதான் மகிமையாக துவங்குகின்றன. அவர்தான் அகரமும் நகரமும், அதாவது ஆதியும் அந்தமும் அல்லது அல்பாவும் ஒமேகாவும். ஆனால் வேடிக்கை என்னவென்றால், அந்த மாசற்ற மனிதகுமாரனையும் விடுதலையின் நற்செய்தியை நமக்கு அறிமுகப்படுத்திய அந்த கால அருட்பணியாளர்களாகிய வேர்களையும் நாம் மறந்து விட்டதுமன்றி, நிகழ்கால அருட்பணியாளர்களாகிய விழுதுகளை மறக்கவும் மறுக்கவும் துவங்கிவிட்டோம். அதனை சீர் செய்யவும் சரி செய்யவும் தான் இங்கே நாம் வேர்களை தேடியும் விழுதுகளை தொடரவும் இந்த நேரலை நிகழ்வை வாரந்தோறும் வாரம் ஒரு அறியப்படாத அருட்பணியாளர் அல்லது மிஷினரி வரலாற்றை அறிந்து கொள்ளும் வகையில் கடந்த 6/6/2022 ஆண்டு முதல் கடந்த 3.5 ஆண்டுகள் 4 ஆண்டுகளாக திங்கட்கிழமை தோறும் மாலை 9 மணிக்கு தொடர்ச்சியாக இந்த நேரலை நிகழ்வை பகிர்வும் பதிவும் செய்து வருகிறோம். அவ்விதமாக இன்றைய தினத்திலே நாம் அறிமுகப்படுத்த இருக்கிற அல்லது நாம் அறிந்து கொள்ளாத ஒரு அருமையான ஒரு பெண் மிஷினரி, அது ஒரு அருமையான ஒரு புத்தகம், முனைவர் கோ சக்கரபாணி என்கிற ஒரு ஆசிரியர் எழுதிய அருமையான ஒரு புத்தகம், அரும்பணியாற்றிய அயல் நாட்டவர், இந்தியாவில் அரும்பணியாற்றிய அயல் நாட்டவர் என்கிற புத்தகத்திலே ஒரு 12 மிஷினரிகள் அல்லது ஆளுமைகளை குறித்ததான சிறிய சிறிய கட்டுரைகளாக எழுதப்பட்டுள்ள அந்த புத்தகத்திலே அருமையான ஜாய்ஸ் என்கிற ஒரு அருமையான ஒரு ஆளுமை. அவங்க வந்து கொங்கு மண்டலத்திலே ஊழியம் செய்திருக்கிறார்கள். கோயமுத்தூர், ஈரோடு, சேலம் இந்த பகுதிகளிலே அருமையான முறையிலே மிக சிறப்பான ஒரு ஊழியத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய முழு பெயரையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாய்ஸ் மேக்கல்சன் என்கிறதான ஒரு சிறப்பான ஒரு அருமையான ஒரு ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்டு உல்லார்ட், ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்டு உல்லார்ட் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு சகோதரி. அவர்கள் 1947 அந்த வாக்கு வரைக்கும் அவர்கள் ஊழியம் செய்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தென்னிந்திய திருச்சபை போன்ற அந்த மெயின்லைன் திருச்சபை உருவாகிற அந்த காலகட்டத்திலே வந்த கடைசி வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு மிஷினரியாக அறியப்படுகிறார். அவர்களுடைய வாழ்வு நமக்கு சொல்லும் செய்தி என்ன, இந்த புத்தகத்தில் நம்ம என்ன தெரிந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறித்து நம் மத்தியிலே அருமையான முறையிலே வாலிபர்கள் மத்தியிலே 30 ஆண்டுகளுக்கு மேலாக தம்பதியராக ஊழியம் செய்து வருகிற அருமையான சகோதரி மேபல் டேனியல் அவர்கள் தருமபுரியிலிருந்து நம்ம மத்தியில் இணைந்திருக்கிறாங்க. அவங்க தான் இன்றைக்கு நம்மளுடைய மத்தியில இந்த அருமையான மிஷினரியை குறித்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். சகோதரி அவர்களை விசேஷமாக வருக வருக வரவேற்கிறோம். அதே போல இந்த நிகழ்விலே கருத்துரையாளர்களாக நம் மத்தியிலே 4 ஆளுமைகள் இணைந்திருக்கிறார்கள், இணைய இருக்கிறார்கள். அருமையான முனைவர் லோ கலையரசி டியூக் பெர்னாண்டஸ் அம்மா அவர்கள் சென்னை புறநகரிலே ஒரு அருமையான கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக இருக்கிறாங்க. அம்மா அவர்களுக்கு வணக்கம். அதே போல நீலகிரி மலை பகுதியிலிருந்து அருமையான தேவராஜ் ஐயா பயணத்தின் மத்தியிலும் நம் மத்தியிலே இணைந்திருக்கிறாங்க. அவர்களும் ஒரு மிஷினரி வரலாற்று ஆய்வாளர், புத்தக ஆசிரியர். ஐயா அவர்களையும் விசேஷமா வருவார்னு வரவேற்கிறோம். அதே போல கொடைரோட்டிலே நியூ ஜெருசலேம் சர்ச்சினுடைய போதகருடைய இணையராக இருக்கக்கூடிய அருமையான சகோதரி மார்த்தா லாசர் அம்மா அவர்களும் இணைந்திருக்கிறாங்க. அம்மா அவர்களுக்கும் விசேஷமாக வருக வரவேற்கிறோம். அதே போல நம்மளுடைய குழுவினுடைய இணை நெறியாளராக இருக்கக்கூடிய வேர்களும் விழுதுகளும் மிஷினரி வரலாற்று இந்த நிகழ்வினுடைய ஒரு நல்ல ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக, அம்பாசடராக இருக்கக்கூடிய அருமையான சகோதரர் அருள் சுவாமிநாதன் சென்னையிலிருந்து நம்ம இணைந்திருக்கிறாங்க. சகோதரர் அவர்களையும் விசேஷமாக வருக வரவேற்கிறோம். இப்பொழுது அடுத்த 25 நிமிடங்கள் சகோதரி மேபல் டேனியல் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இந்த ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்ட் உல்லார்ட் அவர்களை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இந்த நேரலை நிகழ்வை நெல்லை ஜெசிமணாளன் என்கிற முகநூல் பக்கத்திலும், வேர்களும் விழுதுகளும் மிஷினரி வரலாறு என்கிற யூடியூப் பக்கத்திலும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள், பார்க்க இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நம்மளுடைய குழுவினுடைய உறுப்பினர்களுக்கும் நன்றியையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு சகோதரி மேபல் டேனியல் அவர்களை அன்போடு கூட அழைத்து மகிழ்கிறேன்.
இந்த நாள்ல கூட ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான வாய்ப்புக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். 187வது வாரம் வேர்களும் விழுதுகளும் நிகழ்ச்சியில வருஷ கடைசியில இந்த மிஷினரி பயோகிராபி பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். அரங்கத்தில் இருக்க எல்லாருக்குமே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்ல நம்ம பார்க்க போறது வந்து ஒரு பெண் மிஷினரி, அண்ணன் சொன்ன மாதிரி அவங்கள குறித்து நம்ம பார்க்க போறோம். இந்த புத்தகத்தை வந்து அவருடைய தலைப்பு வந்து இந்தியாவில் அரும்பணியாற்றிய அயல் நாட்டவர் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தோட தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் தான். இந்த புத்தகம் இதை வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து எக்ஸ்பிரஸ் பப்ளிஷிங் அப்படிங்கிற ஒரு அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எழுதியவர் வந்து முனைவர் கோ சக்கராபரணி அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. முனைவர் கோ சக்கராபரணிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதியிருக்க மெத்தட் வந்து 3 விதமா அவருடைய எழுதப்பட்டிருக்கு. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் மிஷினரியுடைய வாழ்க்கையை எழுதுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நம்முடைய முன்னோர்கள், அதாவது ஒரு அண்ணாவோ இல்லாட்டி காந்தியோ அவங்க சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையை எழுதிட்டு அதுக்கு பிறகு மிஷினரியை பத்தி அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. அதுதான் அவருடைய மெத்தட். கடைசியா மூணாவது வந்து என்னன்னா சின்ன சின்ன ஷார்ட்ஸ் குறிப்பா அவங்களுடைய குறிப்புகளையும் எழுதியிருக்கிறாரு. இந்த விதமான ஒரு 3 இதா அவர் பிரிச்சு எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து ஏன் எழுதினாரு, அவருடைய நோக்கம் ஏன் எழுதினாருன்னு போட்டிருக்கிறாருன்னா, எங்கேயோ பிறந்தவங்க எங்கேயோ வளர்ந்தவங்க, ஆனா நம்ம தேசத்துக்காக வந்து நமக்காக ஆற்றிய தொண்டை வந்து நம்ம மறக்க கூடாது, அது வந்து மகத்துவமான ஒரு தொண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதனால நான் அதை எழுதுறேங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொல்றாரு. மொத்தம் 12 மிஷினரிகளை பத்தி எழுதியிருக்கிறாரு. அதுல 6 பெண்கள், 6 ஆண்கள். அதுல வந்து ஒரு மிஷினரியை பத்தி நம்ம வந்து இந்த நாள்ல நம்ம பார்க்க போறோம். இவர் இந்த ஆசிரியர் பற்றி சொல்ல போனா அவர் வந்து ஒரு PhD முடிச்சவர், MCom, MCA, MPhil முடிச்சு PhD முடிச்ச ஒரு ஆசிரியர். மத்திய அரசின் தேசிய தகவலியல் மையத்துல தலைமை செயலராக, சென்னையில் தொழில்நுட்ப இயக்குநராக 32 ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றவர் அவரு. அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் தான் இதை எழுதியிருக்கிறாரு. இவர் இந்த 12 மிஷினரிகள்ல இருந்து இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஷேர் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு மிஷினரியுடைய பேர் வந்து ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்டு உல்லார்ட். ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்டு உல்லார்ட் அவங்க பேர் வந்து. அவங்க வந்து ஆண்டவருக்காக எப்படி ஊழியம் செய்ய வந்தாங்க அப்படிங்கிறத போட்டு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவர் எழுத ஆரம்பிக்கும் போதே என்னன்னா, கல்வி வந்து எவ்வளவு முக்கியங்கிறத அவருடைய பாணி அப்படிதான் எழுதப்பட்டு, அவருடைய பாணி அந்த மத்தியில தான் எழுதுறாரு. கல்வி எவ்வளவு முக்கியம், அந்த கல்வி வந்து கொங்கு நாட்டு பகுதியில எப்படி தடை செய்யப்பட்டிருந்தது, அதை வந்து எப்படி இந்த அம்மா அந்த கல்வியை வந்து இந்த பகுதிக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் எழுதுறாரு. அதாவது முதல்வர் பேரறிஞர் அண்ணாவை பத்தி எழுதி என்ன சொல்றாருன்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அதிவீர ராம பாண்டியர் அவங்க எழுதுறவர் வந்து என்ன எழுதியிருக்கிறாருன்னா, எழுத்து அறிவித்தவன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியும், அடுத்து வந்து என்னன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராசரையும் வந்து கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. நருந்தகையில என்ன போடப்பட்டிருக்குதுன்னா, கல்வி கற்பதை குறித்து நருந்தகைங்கிறதுல என்ன போடப்பட்டிருக்குதுன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, அதை பிச்சை எடுத்தாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியின் முக்கியத்தை போட்டிருக்கிறாங்க. மகாகவி பாரதியாரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புண்ணியம் வந்து கிடைக்கணும்னா, கோடி கிடைக்கணும்னா ஒரு ஏழைக்கு வந்து எழுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இப்படி இந்த இவங்கெல்லாம் சொன்ன வாக்கின் படிதான் தன்னை அது போல தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்முடைய தேசத்துக்கு வந்த ஒரு பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆரம்பத்தை வந்து எழுதுறாரு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து அரும்பணி ஆற்றுவதற்காக நம்மை தேடி ஓடி வந்திருக்கிறார்கள். அத்தகைய பெண் மிஷனரிகளில் ஒருவர் சகோதரி ஜாய்ஸ் மேன்ஸ்ஃபீல்டு உல்லாடு அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு கல்விக்காக எப்படி இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க அப்படிங்கிறதான் அவர் வந்து இன்ட்ரடக்ஷனா கொடுத்து ஆரம்பிக்கிறாரு. அடுத்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறாரு என்னன்னா, 1923ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள் லண்டனில் உள்ள மேற்கு டல்விச் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க வந்து பிறந்தாங்க. ஒருவேளை 1923வது வருஷம் வந்து லண்டன்ல அவங்க பிறந்திருக்கிறாங்க. டல்விச்சுங்கிற இடத்துல பிறந்தாங்க. அங்க வந்து உயர்நிலை பள்ளியில வந்து தொழிற்கல்வி அவங்க வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிறைய அந்த நேரத்துல இரண்டாம் உலக போர் நிறைய நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் அது. அதனால அவர் வந்து படிப்பை வந்து நிப்பாட்டிட்டு என்ன செஞ்சாருன்னா, 1940ல நாட்டிங்காம்ங்கிற இடத்துக்கு வந்து அவங்க குடும்பமா குடிபெயர்ந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கேஸ்டில் கேட் அப்படிங்கிற ஒரு சபையில வந்து மெம்பராக மாறி அந்த சபையில வந்து உறுப்பினராக மாறுறாங்க. 1944ல வந்து நாட்டிங்காம்ங்கிற இடத்துல வந்து அவங்க வந்து நர்சிங் தாதியர் பயிற்சியை வந்து முடிக்கிறாங்க. முடித்து அவங்க ஆண்டுடைய பிள்ளையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. 1940வது ஆண்டு மே மாதத்துல வந்து அவருக்கு 17 வயசு அந்த டைம் அவங்களுக்கு. அவங்க நர்சிங் எல்லாம் முடிச்சுட்டு 17 வயசு. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா லண்டன் மிஷினரியில் பெண்கள் பிரிவுல வந்து சேர்றாங்க. லண்டன் மிஷினரி அந்த இதுல வந்து பெண்கள் பிரிவுல வந்து சேர்றாங்க. அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து பர்கிங்காமில் உள்ள செல்லி ஓக்கில் உள்ள வேதாகம கல்லூரியிலையும் பைபிள் காலேஜ்லயும் சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் 19வது வயதுல வந்து அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றாங்க. ஒரு இந்த 19வது வயதுல அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்கிறத இந்த புத்தகத்துல போடப்படலை. ஆனா அந்த அவங்க இவ்வளவு ஊழியம் செய்வதற்கும் அடிப்படை காரணம் என்னன்னா, அவங்க இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டதுதான் அப்படிங்கிறத வந்து இந்த டைம்ல நம்ம சொல்லதை வந்து மறுக்க முடியாது. அவங்க 19 17 வயசுல பைபிள் காலேஜ் சேர்ந்தாலும் 19 வயசுல அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை வந்து அவங்க வந்து அறிந்து கொள்றதுனாலதான் அவங்க அந்த பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு அவங்க இந்தியா வருவதற்காக அவங்க வந்து முயற்சி, அவங்க வந்து டிசிஷன் எடுக்கிறாங்க. அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனாலும் அவருடைய அன்பினாலும் ஏவப்பட்டுதான் அவங்க இந்தியா தேசத்துக்கு வராங்க. 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து லண்டன் மிஷினரி சங்கத்தின் சார்பில் இந்தியாவுக்கு மிஷினரியாக அனுப்பி வைக்கப்படுறாங்க. 1948ஆம் ஆண்டு வந்து செப்டம்பர் மாசம் இந்தியாவுக்கு வந்து மிஷினரி அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இவங்க வந்து பெற்றோருக்கு வந்து ஒரே பொண்ணு தான், அவங்களுக்கு ஒரே பொண்ணு தான். ஆனா வந்து என்ன செய்யறாங்கன்னா, கிறிஸ்துவுக்காக நம்முடைய தேசத்துக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னா, கோவை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற பகுதிகளில் வந்து அவங்க ஆண்டுடைய ஊழியத்தை செய்யறாங்க. அங்க இருக்க எல்லாரோட அவங்க ரொம்ப அன்பா பழகுறாங்க, எல்லார்ட்டையும் நல்லா பழகுறாங்க, ரொம்ப அவங்க அன்பா இருக்கிறாங்க. இவங்க தான் வந்து கடைசியாக லண்டன் மிஷினரி சங்கத்தின் மூலமாக வந்த கடைசி மிஷினரியும் இவங்க தான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இவங்களை வந்து ஆக்சுவலா வந்து அனுப்புறதுக்கு வங்காள தேசத்துக்கு அனுப்புறதுக்கு, அதாவது கல்கத்தா சைடுக்கு அனுப்பணும்னு தான் அவங்க பிளான் பண்றாங்க. ஆனா கடைசியில வந்து தென்னிந்தியாவுக்கு தேவைப்படுறாங்க அப்படிங்கறத அறிந்து கொண்டதுனால அவங்களை தென்னிந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. 1948ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வந்து அவங்க பாம்பே வந்து என்ன செய்யறாங்கன்னா துறைமுகத்துக்கு கப்பல் மூலம் வந்து சேர்றாங்க. அப்போ வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வந்ததுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு 1948ஆம் ஆண்டு வந்த முதல் மிஷினரி வந்து இவங்க தான். இவங்க தான் கடைசி லண்டன் மிஷினரியால அனுப்பப்பட்ட மிஷினரியும் இவங்க தான். அப்படி அந்த டைம்ல தான் தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டிருந்தது. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ட்ரெயின் மூலம் சென்னைக்கு வராங்க. அதுக்கு பிறகு கோயம்புத்தூருக்கு வந்து தன்னுடைய பணியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து 1948ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதங்கள்ல கோயம்புத்தூரை சுற்றியுள்ள ஈரோடு, சேலம், நீலகிரி ஆகிய இடங்களை அந்த பாக்குறாங்க. அவங்களுடைய மக்களுடைய கல்வி நிலைமையோட தரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது, அவங்களுக்கு சுகாதார வசதிகள் இல்லை. இதெல்லாம் அவங்க வந்து கேட்டு அவங்க பார்த்து அறிந்து கொள்றாங்க. அங்க உள்ள மக்களோட பரிதாபமான நிலைய வந்து அவங்க பாக்குறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஒழுங்கா குடியிருப்பதற்கான ஒரு சொந்த நிலங்கள் இருக்கல, ஊரின் ஒதுக்குப்புறத்துல அவங்க வந்து தங்கப்பட்டிருந்தாங்க. ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர்னு சொல்லி அவங்கள ஊர்கிட்ட ஒதுக்கிதான் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மக்கள் எல்லாம் அவர் போய் போய் பாக்குறாங்க. ஆனா இவங்களால தமிழ்ல வந்து அவங்க கூட பேச முடியல. அதனால தமிழை கற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக அவங்க பெங்களூர்ல வந்து மிஷினரிகளுக்காக தமிழ் பயிற்சி கொடுக்கப்படுற அந்த பயிற்சி எடுப்பதற்காக 1949ஆம் வருஷம் அவங்க ஜனவரி மாசம் வந்து பெங்களூருக்கு அவங்க போறாங்க. அங்க வந்து யுனைடெட் பைபிள் காலேஜ்ல வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா அருட்பணியாளர் மொழி பயிற்சி அப்படிங்கிற அந்த பயிற்சியை வந்து அங்க போய் எடுத்து தமிழ் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, தமிழ் பேச கற்றுக்கொள்றாங்க. அப்ப அந்த இடத்துல தான் அவங்க வந்து என்னன்னா அங்க 1952ஆம் வருஷம் பெங்களூர்ல உள்ள செயின்ட் மார்க்ஸ் கதீட்ரல்ல வந்து அவங்க தங்கி அங்கேயும் அவங்க ஒரு வேலை பாக்குறாங்க. வேலை பார்த்துக்கிட்டே தான் படிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அருட் சகோதரி சிஸ்டர் அப்படிங்கிற அருட் சகோதரிங்கிற அங்கீகாரம் வந்து அவங்க கிடைக்குது. அதுக்கு அவங்க வந்து ஒரு அருட் சகோதரியாக தான் அவங்க வந்து பணி செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒழுங்கான இடம் கூட கிடைக்கல. அப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா குட்வீல்ங்கிற ஒரு பள்ளியில தங்கி அங்கேயும் ஒரு ஆசிரியர் வேலையாக பார்த்துக்கிட்டே அவங்க என்ன செய்றாங்க, படிக்கிறாங்க. அப்படி அவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்திய தேசத்துல வந்து நம்முடைய தமிழ்நாட்டு பகுதிக்கு ஊழியம் செய்வதற்காக பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் அவங்க கோயம்புத்தூருக்கு வந்துடுறாங்க. ஆனா கோயம்புத்தூருக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஈரோடுல வேலை செய்வதற்காக தான் லண்டன் மிஷன் வந்து அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குது. அதனால ஈரோடுல வந்து அவங்க மினிஸ்ட்ரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஈரோடு தென்னிந்திய மாணவர் பள்ளி மற்றும் விடுதி பொறுப்பை ஏற்றுக்கொள்றாங்க. அந்த ஈரோடு பகுதியில் உள்ள தென்னிந்திய மாணவர் பள்ளியும் விடுதி பொறுப்பையும் ஏற்றுக்கொள்றாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய பணி வந்து கல்வி பணி தான் அவங்க கொடுத்தாங்க. அதனாலதான் அவர் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்றாரு, இவங்க கல்வி பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நிறைய நேரங்கள்ல கிராமப்புறங்கள்ல போக்குவரத்து வசதி இருக்காது, செய்தி தொடர்பு இருக்காது, மின்சார வசதி இல்ல, இந்த மாதிரி சுகாதார கேடுகள் நிறைய இருந்தது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்ல அந்த நேரத்துல இருந்தாங்க. அதே டைம்ல வந்து பிளாக் நோயாலோ இல்லாட்டி காலராவோ அடிக்கடி வந்து தாக்கிக்கிட்டு இருந்தது. நிறைய பேர் அந்த நேரத்துல இறந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்ப பிள்ளைகளை வந்து படிப்பதற்கு ஏற்ற பள்ளிக்கூடங்களும் அந்த நேரத்துல இருக்கல. பெண்களுக்கான கல்வியும் மறுக்கப்பட்டிருந்தது. நிறைய மூட பழக்க வழக்கங்கள் அந்த டைம்ல இருந்தது. அதுலயும் குறிப்பா வந்து ரொம்ப ஜாதி வித்தியாசம், ஜாதி வேறுபாடுகள் நிறைந்து காணப்பட்டுச்சு. எப்பயுமே ஒரு அவங்க ஒதுக்கப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படாம இருந்தது. இதெல்லாம் இவங்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்குன்னு நிலத்துல உழுவதுக்கு ஒரு சொந்த நிலம் இருக்காது. மத்தவங்களுடைய நிலத்துலதான் அவங்க வந்து உழுவாங்க. அவங்க சுய தொழில் செய்யறதுக்கு அனுமதிக்கப்படவில்லை. அவங்க வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து பணிவிடை செய்து கொண்டேதான் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய தொழில், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அவங்களுடைய உழைப்பை எல்லாத்தையும் முதலாளிகள் வந்து சுரண்டி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப கல்வியில பின் தங்கி இருந்தாங்க. இதெல்லாம் இந்த பரிதாபமான நிலைமையெல்லாம் அவர் பாக்குறாரு, அவங்களுடைய கஷ்டமானதெல்லாம் பாக்குறாரு. அப்போ அவங்க நினைக்கிறாங்க என்னன்னா, இவங்களுக்கு நம்ம படிப்பறிவு கொடுத்தால்தான் அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறி வர முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து படிப்பறிவு கொடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி எடுத்து நிறைய அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா முயற்சி எடுத்து அவங்க பணியை ஆரம்பிக்கிறாங்க.
நிறைய அவங்க தண்ணீர், அந்த மக்களோட தண்ணீர் குடிக்கிறதுக்கு கிணறுல விட மாட்டாங்க. மத்தவங்களை நம்பித்தான் வாழணும். அவங்க கொடுக்குற, அவங்க உழைத்த உழைப்புக்குரிய வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் தானியத்தை கொடுப்பாங்க, இல்லாட்டி ஒரு சின்ன காசு கொடுப்பாங்க. இதை வச்சுதான் அவங்க குடும்பத்தை நடத்தணும். இதெல்லாம் அவங்க கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால என்ன செய்வாங்கன்னா, இவங்க வாழ்க்கை முறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு கிராம கிராமமா அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. கிராமத்துல இருக்கிற மக்களை சந்திக்கிறாங்க. அவங்கள முழுமையாக மாறினாதான் அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லிட்டு அதிகமாக அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸ்துவின் அன்பை வந்து அவங்களுக்கு அதிகமா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. தன்னாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே போல இந்த பகுதியில இருக்கிற கிராம மக்களும் அந்த மாதிரியே இருக்கணும், தன்னுடைய நாட்டு மக்கள் மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு நல்ல நல்ல உடைகள் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. நிறைய உடைகள் வாங்கி கொடுப்பாங்க அவங்களுக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்க போற இடமெல்லாம் வந்து நாகரிகம் மலர ஆரம்பிச்சதுன்னு எழுதியிருக்கிறாங்க. அம்மையார் சென்ற கிராமங்களில் நாகரிகம் மலர தொடங்கியது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அவங்க எந்தெந்த வில்லேஜுக்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து உடைகள் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து சமுதாயத்துல உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரணும்ட்டு அவங்களுடைய தோற்றத்தை வந்து அவங்க மாற்றுறதுக்கு வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அடுத்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. அவங்களையும் பள்ளி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு வற்புறுத்துவாங்க. நீங்க வந்து பிள்ளைங்க படிச்சாதான் அவங்க வாழ்க்கை முன்னேற முடியும்னு சொல்லி கல்வியின் அவசியத்தை எடுத்து சொல்லி வற்புறுத்தி என்ன செய்வாங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு வர வைப்பாங்க பிள்ளைகளை. அவங்க கிராம கிராமமா போவாங்க, வீடு வீடா போவாங்க. போய் என்ன செய்வாங்கன்னா அந்த பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்கூலுக்கு அவங்க போக ஆரம்பிச்சுட்டு அனுப்பி விட்டுட்டா யார் கவனிச்சுக்கிடுவா அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய அந்த கவலை எல்லாம் அந்த மக்களுக்கு இருந்தது. அவங்க சின்ன பிள்ளைங்க கல்வி, உங்க குழந்தைங்க கல்வி கற்றா மட்டும்தான் உங்க வாழ்க்கை முன்னேற முடியுங்கிறத அவங்களுடைய பெற்றோருக்கு அவங்க எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க ரொம்ப ஒவ்வொரு வீடு வீடா போய் கிராம கிராமமா போய் அவங்க வந்து ஸ்கூலுக்கு வாங்க, படிக்கணும் நீங்க கட்டாயம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு வர ஆரம்பிச்சதுனால என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவங்க நிறைய பேர் ஸ்கூலுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. அதனால பிள்ளைகள் வந்து நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அவங்க வந்து என்னன்னா, நாங்க யார்கிட்ட போயிட்டு, நாங்க வேலைக்கு போகும்போது நாங்க யார்கிட்ட போயிட்டு விட முடியும்னு சொல்லி அவங்க அந்த தயக்கம் இருந்ததுனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு விடுதியையும் அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க அப்படி எங்கேயும் நம்ம விட முடியலைன்னா அந்த பிள்ளைகளையும் மாடு மேய்க்கிறதுக்கோ இல்லாட்டி கூலி வேலைக்கோ அனுப்புவாங்க. அதனால அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க நிறைய பிள்ளைகளை வந்து தங்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு சிறுவர்களுக்கு காப்பகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு உணவு, உடை, அவங்களுடைய மருத்துவ செலவு எல்லாமே இந்த அம்மாவே பொறுப்பெடுத்துக்குவாங்க. அவங்களுக்குரிய எல்லா தேவைகளையும் இவங்களே சந்திப்பாங்க. அவங்க எப்படியாவது நல்லா படிக்கணும்னு சொல்லி எல்லாமே அவங்க பொறுப்பெடுப்பாங்க. உண்றதுக்கு உணவு, உடுக்க உடை, படிக்க கல்வி எல்லாமே கொடுத்து, மருத்துவ வசதி எல்லாமே அவங்க செய்து இந்த விதமா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா நல்ல ஒரு பணியை வந்து அவங்க செய்வாங்க. இந்த டைம்ல தான் 1956 ஆண்டு வந்து பயங்கர பஞ்சம் வருது. எங்க பார்த்தாலும் பயங்கர பஞ்சத்தினால நிறைய வயல்கள் எல்லாம் காஞ்சி போயிருக்கு. ஒருவேளை விவசாயம் செய்ய முடியாததுனால நிலம் உள்ளவங்களும் சாப்பிடுறதுக்கு இல்லாம இருக்கிறாங்க. இப்போ ஏழ்மையா இருக்கிறவங்க அதை விடையும் கஷ்டப்படுறாங்க. எல்லா இடமும் காஞ்சி போயிருக்கு. அவங்க ரொம்ப விவசாய கூலி கிடைக்கல. அதனால எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த டைம்ல தமிழக அரசும் கூட என்ன செய்யறாங்கன்னா, நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் அவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்தா கூட அது வந்து ப்ராப்பரா கிராமங்களுக்கு போகல, இந்த ஏழை மக்கள் இடையே வந்து போய் சேரல. அதனால இவங்க வந்து பசியிலையும் பஞ்சத்திலையும் பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொரு கிராமம் கிராமமா போவாங்க. அவங்களுடைய கார்ல வந்து அரிசி எல்லாம் எடுத்துக்கிட்டு, சமையல்காரரையும் கார்ல ஏத்திக்கிட்டு ஒவ்வொரு கிராமம் கிராமமா போய் கஞ்சி காய்ச்சி அவங்களே எல்லாருக்கும் ஊட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் கிராமங்களுக்கு போய் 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 அவங்களே எல்லா கிராமங்களுக்கும் போய் எல்லாருக்கும் அவங்க கையாலேயே சாப்பாடை பரிமாறி அந்த அளவுக்கு அந்த ஏழை மக்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருந்தவங்க அவங்களுக்கு சேரவே கிடையாது. அவங்களுக்கு வந்து ரொம்ப உதவி செய்யறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அந்த சமுதாய பணியை அவங்க செய்யறாங்க. அது மாதிரி செம்மண் பாதை வந்து கிராமங்கள் தோறும் பாதை கிடையாது. அதனால செம்மண் பாதை அமைக்கிற பணியில வந்து பெண்கள் ஐக்கிய சங்கத்தை இணைத்துக் கொள்றாங்க. அந்த பகுதியில பெண்கள் ஐக்கிய சங்கத்தை இணைத்து அவங்களோடு சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா கிராமங்கள்ல செம்மண் பாதைகளை உருவாக்குறாங்க. அவர் எப்படி எழுதுறாருன்னா, கிராம ஊழியம் என்பது நற்செய்தி அறிவிப்பது மட்டுமல்ல, இத்தகைய நற்செயல்களும் ஆண்டவருக்கு செய்யும் ஊழியம் என அம்மையார் நினைத்திருக்கலாம் அப்படின்னு அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறாரு. கிராம ஊழியம் என்பது நற்செய்தி அறிவிப்பது மட்டுமல்ல, இத்தகைய நற்செயல்களும் ஆண்டவருக்கு செய்யும் ஊழியம் என அம்மையார் நினைத்திருக்கலாம், அதனால அவங்க இப்படி பாதையெல்லாம் அமைச்சாங்க அப்படின்னு அந்த எழுத்தாளர் எழுதியிருக்கிறாரு. இப்படி வந்து அவங்க வந்து ஈரோட்டில் உள்ள மாணவர் விடுதியில அவங்க மேலாளராக பணியாற்றி இருக்கிறாங்க. அப்புறம் அந்த விடுதிகள் எல்லாம் கட்டும் போதெல்லாம் கூடவே நிப்பாங்க, அவங்களே நிப்பாங்க. கரெக்டா கட்டுறாங்களா, ஒருவேளை கட்டடம் கட்டி ஏதாவது இடிஞ்சு பிள்ளைகளுக்கு தரம் இல்லாம கட்டி பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுறக்கூடாதுன்னு அவங்களே முன்னால இருந்து அவங்களே பக்கத்துல இருந்து அவங்களே எல்லா செலவும் செய்து அவங்களே கட்டுவாங்க. பக்கத்துலயே நின்று எல்லாமே ப்ராப்பரா நடக்குதா, தரமா கட்டுறாங்களா, எல்லாமே அவங்களே பார்த்து செய்வாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து நிறைய விடுதிகளை கட்டினாங்க. அப்புறம் கொடுமுடி பகுதியில ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. ஈரோட்டை சுற்றியுள்ள நிறைய கிராமங்களுக்கு சைக்கிள்ல போயிட்டு சுவிசேஷ பணி செஞ்சிருக்கிறாங்க.
சைக்கிள்ல டிராவல் பண்ணி நிறைய பேருக்கு சுவிசேஷ பணி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஈரோடு மற்றும் சேலத்தில் பல்வேறு பகுதிகளில் அவங்க வந்து பணியாற்றி இருக்கிறாங்க. மகளிர் பணிக்குழு, விடுதி மற்றும் தங்கும் விடுதிகள் குழு, அப்புறம் குழந்தைகள் காப்பகம், இப்படி எல்லாத்துலயும் அவங்க வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து நிறைய உருவாக்கி இருக்கிறாங்க. ஈரோட்டில் உள்ள தொடக்க பள்ளிகள், சேலத்தில் உள்ள ஹோபர்ட் பள்ளி, அப்புறம் ஆத்தூரில் உள்ள மூத்த குடிமக்கள் இல்லங்கள், இதுலயும் அவங்க பணியாற்றி அதையும் அவங்க வந்து நல்லா டெவலப் பண்ணி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் கோவை மறை மாவட்டத்தின் மகளிர் கூட்டுறவு மற்றும் மகளிர் ஆணையத்தின் செயலாளராகவும் பொருளாளராகவும் மறைமாவட்ட நிர்வாக குழு உறுப்பினராகவும் அவங்க பணியாற்றி இருக்கிறாங்க. அப்புறம் பெண்கள் மத்தியில வந்து உமன் ஒர்க்கராகவும் அவங்க வந்து 1952 ஈரோடு பகுதியில செஞ்சிருக்கிறாங்க. உமன் ஒர்க்கரா ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப சுத்தி இருக்கிற நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறாங்க. பொரசப்பாளையம், காங்கயம், கல்லேரி, ரெட்டிப்பாளையம் இப்படி போன்ற நிறைய கிராமங்களுக்கு அவங்க போயிட்டு அங்குள்ள அவங்களுக்கும் கல்வி அறிவை கற்றுக்கொள்ள வேண்டுங்கிறத அவங்க சொல்லி நிறைய பேரை வந்து ஸ்கூல்கள்ல சேர்க்கிறாங்க. சுவிசேஷத்தை அவங்க பண்றாங்க. அம்மக்கள் வாழ்வில் ஒளி பெற்று உயர்ந்த நிலையில் உள்ள, இப்ப வந்து அந்த பகுதிக்கு போனா நிறைய பேர் வந்து உயர்ந்த நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் எழுதியிருக்கிறாரு. ஈரோட்டில் வந்து பெண்கள் விடுதியில, அப்புறம் அவரது உழைப்பால நிறைய பெண்கள் வாழ்வில முன்னேற்றம் அடைஞ்சு இன்னைக்கு அந்த பகுதிகளில் நிறைய பேர் வந்து உயர்ந்த நிலைமையிலும் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த அம்மையார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்படி வந்து அவர் அவங்களுடைய வாழ்க்கைய வந்து பகுதி போடப்பட்டிருக்கு. அவங்க ஆண்டோடைய ஊழியத்தை செய்யும் போதே 1959ஆம் ஆண்டு 53ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அவங்க அம்மா வந்து இங்கிலாந்துல இறந்துடுறாங்க. அந்த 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 ஒரு சோகமான சம்பவ பாதையிலையும் அவங்க கடந்து போறாங்க. அப்புறம் அவங்க ஒரு திருமணமாகாமலே ஆண்டோடைய பணியை அவங்க செய்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு பிறகு ஓய்வு பெற்ற பிறகு வந்து விசிராந்தி அப்படிங்கிற விசிராந்தி நிலையத்துல வந்து அதுல நிலையத்துல வந்து வார்டனாக அவங்க அதுக்கு பிறகு பணியாற்றி அங்க அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய சேவைகளை செய்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை வந்து இருக்கிறாங்க. அப்படி ஆண்டோடைய ஊழியத்தை அவங்க சிறப்பாக செய்து 1998ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 23ஆம் ஆண்டு அவங்க இறந்து போறாங்க. 1998 அக்டோபர் திங்கள் 23ஆம் தேதி அவங்க இறந்து போறாங்க. அவங்க ஒரு சிறந்த நிர்வாகியாக இருந்திருக்கிறாங்க, தாராளமான கொடையாளராக இருந்திருக்கிறாங்க, விசுவாசமான ஒரு நண்பராக இருந்திருக்கிறாங்க. திருச்சபையில ஒரு தீவிர செயலாக அவங்க செயலாற்றி இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க சிறப்பாக வந்து என்ன செய்யறாங்கன்னா ஈரோடு, நீலகிரி, சேலம் அந்த சுற்று வட்டாரங்களை கிராமங்கள்ல இருக்க மக்களை வந்து ஒரு சிறந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க காரணமா இருந்து ஆண்டோடைய சுவிசேஷத்தையும் அதே நேரத்துல சமுதாய பணியை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அவங்களுடைய 97வது